வணக்கம். இன்றைய செய்திகள். ராணிப்பேட்டை முத்துக்கடை பேருந்து நிலையத்தில் இந்திய ஜனநாயக வாலிபர் சங்கம் சார்பில் தமிழ்நாடு அரசை கண்டித்து காத்திருப்பு போராட்டம் நடைபெற்றது. இப்போராட்டத்திற்கு ராணிப்பேட்டை மாவட்ட தலைவர் கலைவாணன் தலைமை தாங்கினார். மாவட்ட துணைத் தலைவர் ஜெயகாந்தன், மாவட்ட துணைச் செயலாளர் ஆதித்யா ஆகியோர் முன்னிலை வகித்தனர். போராட்டத்தில் சிறப்பு அழைப்பாளராக மாநில துணைத் தலைவர் அபிராமி கலந்து கொண்டு கண்டன உரையாற்றினார். அவர் பேசும்போது, தமிழ்நாட்டில் படித்த இளைஞர்கள் பல லட்சக்கணக்கில் இருக்க, அரசு துறைகளில் மட்டும் ஆறு லட்சம் காலி பணியிடங்கள் உள்ளன. அவற்றை போட்டித் தேர்வுகள் மூலம் நிரப்புவதற்கு தமிழ்நாடு அரசு ஏன் தயங்குகிறது என கேள்வி எழுப்பினார். மேலும் திமுக ஆட்சிக்கு வந்தபோது ஆண்டிற்கு பத்து லட்சம் வேலைவாய்ப்புகள் ஏற்படுத்தி தரப்படும் என்றும், அரசு துறைகளில் உள்ள மூணு லட்சத்து ஐம்பதாயிரம் காலி பணியிடங்கள் உடனடியாக நிரப்பப்படும் என்றும் தேர்தல் அறிக்கையில் வாக்குறுதி அளித்ததாக குறிப்பிட்ட அவர், அந்த வாக்குறுதிகள் என்ன ஆனது என்ற கேள்வி எழுப்பினார். அதேபோல் மத்திய அரசு Digital India, Skill India, Make in India, Start up India, Clean India என பல திட்டங்களை அறிவித்து ஆண்டிற்கு இரண்டு கோடி பேருக்கு வேலைவாய்ப்புகள் வழங்கப்படும் என்றும் கூறி மக்களை ஏமாற்றிய நிலையில், அதே பாதையில் தமிழ்நாடு அரசும் செல்வது ஏன் என்று விமர்சனம் செய்தார். அதனைத் தொடர்ந்து பேசிய அவர், தனியார் துறைகளில் இடஒதுக்கீடு வழங்கப்பட வேண்டும் என்றும், இளைஞர்களுக்கு வேலையில்லா கால நிவாரணம் வழங்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி அவர் பேசினார்.